நண்பர்களுக்கு வணக்கம். உன்னை சேரும் என் நேசம் பகுதி 18. பால்கனியில் நின்று வெளியே இருண்ட வானத்தை கண்டு அமைதியாக கைகட்டி நின்று கொண்டு இருந்தவன் கண்களில் கண்ணீர் துளிகள். நிலவோ நட்சத்திரமோ அற்ற வெறுமையான வானம். இதுதான் இன்று தன் நிலையோ என்று வெறுமையாக இருந்தது அவனுக்கு. ஆம், அவன் தெளிவாகி இருந்தான். பேரதிர்ச்சியில் பிசகி இருந்த அவன் நினைவுகள் மீண்டும் ஏற்பட்ட பயத்திலும் அதிர்ச்சியில் பழைய நிலைக்கு மீண்டு இருந்தது. முல்லை முள்ளால் எடுப்பது போல. அன்னையின் இறப்பில் அன்று வடிக்க முடியாத கண்ணீரை இன்று வெளியாகி நின்றது. நிமிடங்கள் சில நகர்ந்திருக்க கண்ணீரை துடைத்து கொண்டு நிமிர்ந்தவன் தன் நினைவுகளை ஒரு முறை பின் சென்று பார்க்க துவங்கினான். அந்த விபத்திற்கு பிறகு என்ன நடந்தது என்று சுத்தமாக நினைவில் இல்லை. எவ்வளவு முயன்றும் இறுதியில் தலை வலிப்பது போல் தோன்ற தலையை உலுக்கி தன்னை நிலைப்படுத்தியவன் இப்பொழுது நினைவு தோன்றிய நிகழ்விற்கு வந்து சேர்ந்தான். கண் விழித்தது முதல் கண் முன் நின்றவள் அறிமுகமில்லாத ஒருவள். விழித்தவன் யாராக இருக்கும் என்று சிந்திக்க சுற்றும் முற்றும் பார்வையை செலுத்தினான். இது அவனுடைய அறைதான் நன்றாக தெரிந்தது. அறைக்குள் இருக்கும் இவள் அவளோ இவனை பார்த்தாள், மகிழ்ந்தாள், ஆர்ப்பரித்தாள், வெளி சென்றாள். இவன் எழுந்து மெல்ல நடந்து ஒரு முறை தன் அறையை சுற்றி பார்த்தான். அங்கு இருந்த கால அட்டவணையை பார்த்து அருகே சென்று பார்த்தான். அதிர்ந்து நின்று விட்டான். தன் நினைவில் நின்ற கடைசி அந்நாளிலிருந்து இந்த நாளை கணக்கிடும் பொழுது கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் கடந்தேறி இருந்தது. தலையில் கை வைத்தவன் கட்டிலில் சென்று மீண்டும் அமர்ந்து விட்டான். 3 வருடமா? என்ன ஆச்சு எனக்கு? எப்படி நினைவில்லாம போகும்? ஒருவேளை கோமால இருந்திருக்கிறேனோ? எனக்காக ஏற்பாடு செய்த நர்ஸா அந்த பெண்ணு? அவன் சிந்தனைகள் கண்ணாடி கூண்டில் அடைக்கப்பட்ட எலி போல அங்கேயே சுற்றி சுற்றி வட்டமடித்து வெளியேறும் வழியின்றி அவன் தவித்திருக்க அரைக்கதவை திறந்து உள்ளே வந்து அரவம் கேட்க வந்த மனிதரை பார்த்து மீண்டும் அதிர்ந்தான். அப்பா என்று. தன் தந்தையா இது? தனது ஒவ்வொரு அசைவுகளிலும் அப்பா மாதிரி நீ இதை பண்ற, நீ அதை அப்பா மாதிரி பண்ற, நீ அப்பா மாதிரியாவே நடக்கிறடா என்று அப்பாவோடு மறு உளப்பிறப்பு நீ என்று தன்னை பார்த்து பார்த்து ரசித்த அன்னை கூறும்போதெல்லாம் தன்னை வியந்து ரசிப்பதை விட தந்தையின் சிறு செயல்களையும் எப்படி கவனித்து ரசித்து இருக்கிறார் என்றுதான் இவனுக்கு தோன்றும். தன்னை பார்த்து கம்பீரமானவன் அழகன் என்று பலர் வியக்கும் போதெல்லாம் அதில் பாதி தந்தையிடமிருந்து வந்ததல்லவா என்று இவனே வியக்கும். தந்தை இன்று உருக்குலைந்து தலையில் முடி சீராக இல்லாமல் சவரம் செய்யாத தாடியும் அதைவிட அனைத்திலும் தெரிந்த வெள்ளை முடியும் முகத்திலிருந்த சோர்வை விட உடலில் தெரிந்த தளர்வும் ஒரு கையில் ஊன்றுகோல் இருக்க மறுபக்கம் கூட வசந்தான் தாங்கி பிடித்து இருந்தான்.
தன்னை நினைத்து வந்த அதிர்ச்சியை தட்டிவிட்டு முன்னின்றது தந்தையின் நிலையை பார்த்த அதிர்ச்சி. பேச்சின்றி அமர்ந்து விட்டான். குரல் உடைவது தெரிந்தது. வாயை திறந்தால் முழுவதுமாக உடைந்து விடுவோம் என்று புரிய அமைதியாக அமர்ந்து விட்டவனை விடவில்லை விதி. அவள் அந்த புதியவள். அவளிடம் தந்தை பேசியதை வைத்து பார்க்கும் பொழுது அவன் தன்னுடைய மனைவியா என்று அதிர்ந்தான். எப்படி? அப்படி என்னதான் தனக்கு நடந்தது? இன்னும் எத்தனை அதிர்ச்சிகளை நான் தாங்க வேண்டும் என்று நினைத்தவன் அவர்கள் பேச்சினூடே கண்டு கொண்டான். தான் சுய நினைவு அற்று கிடக்கவில்லை, சுய சிந்தனையின்றி அலைந்து இருக்கிறோம் என்று. அவ்வளவுதான். மனம் ஓய்ந்து அமைதியுற்றது. தந்தையும் வசந்தும் வெளியேற இவள் தனக்கு உணவை ஊட்ட தயாராக நிற்க செய்வதறியாமல் பெற்றுக்கொண்டான். இதுவரை மனதில் இருந்த அதிர்ச்சியில் பசி தெரியாமல் இருக்க அவள் கொடுத்த ஒருவாய் உணவு உள்ளே இறங்கவும் பசியை தூண்டிவிட மறுக்காமல் உணவை உட்கொண்டான். சிறு குழந்தையை கவனிப்பது போல உணவு ஊட்டிவிட்டதோடு அல்லாமல் வாய் துடைத்து தண்ணீர் புகட்ட அவள் மேல் ஒரு நல்ல எண்ணத்தை விளைவித்தது. அமைதியாகிவிட்டான். இதற்கு மேல் இனி தனக்கு என்ன நடந்தது என்பதை தானே தெரிந்து கொள்வோம் என்று தோன்ற அமைதியாகிவிட்டான். எப்பொழுதுமே அழுத்தக்காரனாயிற்றே, தன் சுயம் வரவும் தன் அழுத்தத்தை மீட்டு கொண்டான். தான் இந்த இடைவெளி நாட்களில் எப்படி இருந்தோம், என்ன நடந்தது என்பதை அடுத்தவர் கூற தெரிந்து கொள்வதை விட தானே தெரிந்து கொள்வோமே, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு முடிவெடுத்தபடி வந்து படுத்தவனுக்கு துயில் கொள்ளும் அவளை பார்க்கவும் இவ யாரு என்ன எதுவுமே தெரியல, தூங்கி எழுந்தது மாதிரி இருக்கு. திடீர்னு இவ தான் உன் மனைவினா அவனுக்கு ஒண்ணுமே புரியல. பின் அமைதியை மீட்டு கொண்டு உறங்கியும் போனான் ஒரு வழியாக. மீண்டும் விழித்த போது இனி இவள்தான் உன் மனைவி என்றாள். மனதிற்குள் பெரும் போராட்டம் எழுந்தாலும் முதல்ல இவளை பற்றி தான் தெரிஞ்சுக்கணும் என்று முடிவெடுத்தபடியே படுத்து உறங்கினான். காலையில் கண் விழித்த போது அவள் எதிரே அமர்ந்து தன்னுடைய லேப்டாப்பில் ஏதோ செய்து கொண்டு இருந்தாள். இவன் எழுந்து அமர அவனை பார்க்கவும் அதை அப்படியே வைத்துவிட்டு இவன் புறம் வந்து சேர்ந்தாள். முடிச்சாச்சா? ஃப்ரெஷ் ஆகிட்டு வரீங்களா? காஃபி கொண்டு வந்துடுறேன் என்று கேட்க இவன் தலையாட்டவும் வெளியே சென்றாள். குளியலறை எப்பவும் போல சுத்தமாக இருந்தது. காலை கடன்களை முடித்தவன் பல் துலக்க வந்தபோது இரண்டு பல் துலக்கி இருக்கவும் இதில் என்னோடது எது என்று குழம்பினான். நேரம் சென்றாலும் நினைவு வரவில்லை. பின் துலக்கும் பகுதியில் கை வைத்து பார்த்தான். ஒன்று லேசான ஈரமாக இருந்தது, மற்றொன்று காய்ந்தது. அப்படின்னா இதுதான் தன்னுடையதாக இருக்கும் என்று அதை எடுத்து பல் துலக்க துவங்கினான். அவன் அனைத்தையும் முடித்து வெளிவர அவளும் காஃபி ட்ரேயுடன் வந்து சேர்ந்தாள். டிஃபாயில் வைத்துவிட்டு இவனை அழைக்க, என்னோட டவல் எது என்று அவன் சிந்தித்தபடி செல்ல அதற்கு அவசியம் இல்லாமல் அவளே அவனுடைய டவலை எடுத்து முகம் கைகளை துடைத்துவிட அவனுக்குத்தான் ஒரு மாதிரியாக இருந்தது, சிறிது கூச்சமாகவும்.
அவனுக்கு துடைத்து விட்டு விட்டு காஃபியில் ஒன்றை எடுத்து கொடுத்து விட்டு தனக்கும் எடுத்தபடி அருகே அமர்ந்தாள். அந்த லேப்டாப்பில் வேலையை தொடர்ந்தாள். காஃபியை குடித்தபடி அவள் என்ன செய்கிறாள் என்று கவனித்தான். ஏதோ ஒரு வேலை செய்து கொண்டு இருக்கிறாள். ஆனால் அது தங்கள் கம்பெனியோடது இல்லை என்று தெளிவாக புரிந்தது. குடித்து முடித்தவள் இவன் புறம் திரும்ப அவன் கையில் இருந்த காலி கஃபை பார்த்துவிட்டு, பிஸ்கட் எடுத்துக்கலையா? உங்களோட பாதி காஃபியை பிஸ்கட் தானே குடிக்கும் என்றவள் கேட்டபடியே கப்பையும் அவனிடமிருந்து வாங்கி அருகில் இருந்த டிஷ்யூவை எடுத்து வாயை துடைத்து விட்டாள். அவன் பார்வை சற்று விரிய, பிஸ்கட் வேண்டாமா? வேண்டாம் என்று இவன் தலையாட்ட, நல்லா தானே இருக்கீங்க, வயிறு எதுவும் வலிக்குதா என்றாள். அவள் கண்களில் அவ்வளவு தவிப்பு. நேற்றிலிருந்து ஒன்றும் பண்ணலையில, நல்லா இருக்கீங்களா என்று விசாரித்த வண்ணமே இருக்கிறாள். நமக்கு நினைவு வருமுன் என்ன நடந்தது என்று நினைக்க மேலும் அவளை தவிக்க விடாமல் ஒன்றும் இல்லை என்பது போல் தலையாட்டியவன் அவள் கண்களில் மகிழ்ச்சி தரவை இவன் அமைதியுற்றான். ஓகே குட் என்றவள் அவன் கன்னத்தை பிடித்து நெற்றியில் முத்தம் வைத்துவிட்டு நகர்ந்தாள். இதே போல் அவள் நேற்றும் செய்தது நினைவில் வந்தது. ஒரு நிமிடம் அதிர்த்து விழுந்தான். காஃபி ட்ரேயுடன் அவள் வெளியேறினாள். அவனை பொறுத்தவரை ஒரு பெண்ணின் முதல் முத்தம். அவனையும் அறியாமல் இதழ்கள் விரிய, ஹே யாருடி என்று கேட்டது மனது. எல்லாமே எனக்கு பழசுதான், நீ மட்டும்தான் புதுசு என்று நினைத்தவன் அடுத்து என்ன செய்வது என்று தோன்ற அறையை விட்டு வெளியேறி இருந்தான். மெல்ல படிகளில் இறங்க சேதுபதி லாவண்யாவும் சோபாவில் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்க மற்றொன்றில் அமர்ந்து போனை நோண்டிக் கொண்டிருந்தாள் ஈஷானி. இவனை நிமிர்ந்து பார்த்த லாவண்யா பார்வையில் வியப்பு காட்டிவிட்டு, ஏண்டா சர்வா மாடு மாதிரி வாழ்ந்திருக்க, பட்டாசு சந்துக்கு பயந்து இப்படியாடா மயங்கி விழுவ என்று இலக்காரமாக கேட்க, அதற்கு ஈஷானியும், இதில் கண்ணை மூடிட்டு போய் கார் முன்னாடி வேற விழ போயிருக்க, நல்ல வேளை டிரைவர் சட்டுன்னு வண்டியை நிப்பாட்டிட்டாரு, இல்லைன்னா என்ன ஆகி இருக்கும், உன் மேலே இடிச்சு வண்டிக்கு தான் சேதாரம் ஆகியிருக்கும் என்று கூற அவர்களிடம் ஒரு சிரிப்பலை. அதை விட ஈசானி அவனை உரிமையில் அழைக்க இவனுக்கு கோபம் வெளிவர கடினப்பட்டு அடக்கியபடி நின்றான். சமையல் அறையில் கீதாமாவிடம் பேசிக் கொண்டிருந்த பவித்ராவோ சிரிப்பு சத்தத்தில் என்னவாக இருக்கும் என்று வெளியே எட்டி பார்க்க தன் கணவன் அவர்கள் முன் நிற்பது தெரிய கண்டிப்பாக அவரை வைத்துதான் ஏதோ சொல்ல சிரிக்கிறார்கள் என்று புரிய வேகமாக அவன் அருகே சென்றவள் அவன் கையை பிடித்து இழுத்தாள். அதை பார்த்த சேதுபதி, வந்துட்டாடா உன்னோட ஆபத் பாண்டவள் பொண்டாட்டி, ரூம்லேயே கிடந்த உன்னை வெளியே கூட்டிட்டு வந்தா, இப்போ வீட்டை விட்டு வெளியே கூட்டிட்டு போயிட்டா, அடுத்து என்னடா ஆஃபீஸ்க்கு வந்துடுவியா என்று கூறி சிரிக்க, ஏன் வந்ததான் என்ன, உங்கள் அப்பா சொத்த குறைய போகுது என்று வாய் வரை வந்த வார்த்தையை விழுங்கியபடி அவனை அழைத்து கொண்டு அமைதியாக சமையற்கட்டில் நுழைந்து விட்டாள். கீதாமா சிங்கில் உள்ள பாத்திரங்களை துலுக்கி கொண்டு இருக்க, அவளை நாற்காலியில் அமர வைத்தவள் எப்பொழுதும் போல அவள் சமையல் கட்டு மேலையில் சென்று அமர்ந்து விட்டார். தம்பிக்கு சரியாயிட்டலாமா என்று அவரிடம் விசாரித்து கொண்டார் கீதா. அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே வசந்த் காஃபி கப்புடன் வந்தவன் சிங்கிள் போட்டுவிட்டு சர்வாவிடம் பாவையை செலுத்தினான். முடிச்சிட்டியாடா என்று கேட்டபடி அவன் அருகே இருந்த மற்றொரு நாற்காலியை இழுத்து போட்டபடி அமர ம் என்று பளிப்பு காட்டியவன், மூழ்காத ஷிப்பு தான் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் போல என்று கிண்டல் செய்ய, ஆமா என்று கூறியவன் சர்வாவின் தோள் மீது கைப்போட்டு அணைத்து நண்பேண்டா என்று கூற கீதாவும் பவித்ராவும் சிரித்து கொண்டார்கள். சர்வாவின் மனதிலும் ஒரு குளுமை படர்ந்தது. சர்வாவின் முகத்தை பார்த்தவன், நேற்று பயம் காட்டிடடா நீ, பயம் வந்தால் என்கிட்ட சொல்லலாம்ல, கிளம்பி இருப்போம்ல அந்த இடத்த விட்டு, இனி இப்படி பண்ணாதடா என்று அவன் அக்கறையாக கூற சேதுபதி குடும்பத்தாரிடம் இருந்த அலட்சியம் தன் நண்பனிடம் இல்லாதது அவனுக்கு நிம்மதியாக இருந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.